இறையேசுவில் அன்பானவர்களே, திருச்சபையின் வளர்ச்சி காலம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையில் ஆண்டவர் நம்மோடு சொல்லித் தருகின்றார். நமது வாழ்க்கை வளம் பெறுவதற்கு, நமது வாழ்க்கை ஆசீரால் நிரம்புவதற்கு, நமது வாழ்க்கை நல்லதாக கடவுளுடைய விருப்பப்படியாக அமைய வேண்டும் என்று ஆண்டவர் ஆசை கொள்கிறார். பழைய ஏற்பாட்டில் இணைச்சட்டம் நூல் 6ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 9 வரையுள்ள இறை வார்த்தைகளை நாம் இன்று வாசிக்கின்ற போது, ஆண்டவர் மோசே வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நினைவூட்டிக் கொண்டு இவ்வாறு மோசே வழியாக இஸ்ரேலோடு கூறுகின்றார்: நீங்கள் பாலும் தேன் வழிந்தோடுகின்ற கானான் தேசத்தை சொந்தமாக்குகின்றீர்கள். இந்த சொந்தமாக்குகின்ற இந்த இடத்தில் நீங்கள் பல்லாண்டு காலம் நலமாக, மகிழ்ச்சியாக, நல்லபடியாக வாழ்வதற்கு, உடல் நலத்தோடு வாழ்வதற்கு, ஆசி பெற்றவர்களாக இருப்பதற்கு நீங்கள் எனது கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று மோசே வழியாக கற்பிக்கிற ஆண்டவர். அவற்றில் முக்கியமானதாக இன்றைய நாளிலே நாம் வாசிக்கின்றோம், உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு மனதோடு முழு ஆற்றலோடு நீ அன்பு செய்ய வேண்டும். இணைச்சட்டம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை. 10 கட்டளைகளை முழுவதுமாக அங்கு எடுத்துரைக்காமல் மோசே எந்த ஒரு கட்டளையை மட்டும் சிறப்பாக எடுத்து கூறுவதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? ஏனெனில் இந்த 10 கட்டளைகளில் முதல் கட்டளையாகிய உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, என்னை தவிர வேறு கடவுள்கள் உனக்கு இருத்தலாகாது என்று சொல்லுகிற போது என்னை மட்டும் நீ அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீ கடவுளை அன்பு செய்கிற போது கடவுளுடைய மற்ற அனைத்து கட்டளைகளையும் கடைபிடிப்பதற்கு அதுவே உனக்கு வழிவகுக்கும். இதுதான் மிக முக்கியமான காரியம். நாம் ஒரு வீட்டிற்குள் நுழைய வேண்டுமானால் அதனுடைய வெளிவாசலை திறந்தாலே போதும், வீட்டிற்குள் அனைத்து இடங்களுக்கும் செல்வதற்கு நமக்கு ஏதுவாக அமையும். இந்த வெளிவாசலை நாம் திறக்கவில்லை என்றாலே வீட்டிற்குள் நுழைவதற்கு நம்மால் முடியாது என்பது பொருள். அதுபோல இந்த 10 கட்டளைகளில் முதன்மையானதும் அனைத்திற்கும் வாசலுமாக இருக்கக்கூடியதுதான் உன் கடவுளாகிய ஆண்டவரை நீ அன்பு செய்ய வேண்டும். உன் கடவுளாகிய ஆண்டவரை நீ ஒரே கடவுளாக கொண்டிருக்க வேண்டும். அவரை பற்றிய சிந்தனை மட்டுமே உனக்குள் இருத்தல் வேண்டும் என்பதுதான். ஆகையால் அன்பானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மோடு சொல்லுகின்றது, நீ என்னை பற்றிய சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இஸ்ரேல் மக்களோடு அன்று ஆண்டவர் கற்பித்தார், நீ கானான் தேசத்தில் பல ஆண்டுகள் குறையில்லாமல் நிறைவோடு வாழ்வதற்கு கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடி என்று சொன்னார். ஆனால் நாம் வரலாற்றை வாசிக்கிற போது காண்கிறோம், அவர்கள் கடவுளுடைய கட்டளைகளை மீறுகின்றார்கள். அவருக்கு பதிலாக பல கடவுள்களை சொந்தமாக உருவாக்குகின்றார்கள், தேடுகின்றார்கள்.
அங்கே அவர்கள் அவர்களுக்கு சொந்தமானதை இழந்து விடுவதை நாம் காண்கிறோம். அந்த அவல நிலைக்கு உள்ளாக கூடாது என்பதுதான் இன்று திருச்சபையின் மக்களாகிய நம்மை பார்த்து திருச்சபை தாயும் கூறுவது. நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பணிந்து நடங்கள், அவரது வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள், அவரை மட்டும் முழுவதுமாக அன்பு செய்யுங்கள். அங்கே தன்னலமோ அல்லது தனது குடும்பத்தை பற்றிய சிந்தனைகளோ இருத்தலாகாது. மாறாக கடவுள் ஒருவரை பற்றிய சிந்தனை மட்டும், அவரை முழுவதுமாக அன்பு செய்ய வேண்டும். அவர் ஒருவரை மட்டுமே அன்பு செய்ய வேண்டும். அவரை ஒருவரை அன்பு செய்கிற போது அவர் நமது வாழ்வுக்கு தேவையான எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நமது வாழ்வுக்கு தேவையான எல்லாவற்றையும், உணவு வேண்டுமா, உறைவிடம் வேண்டுமா, நல்ல வேலை வேண்டுமா, நல்ல வாகனம் வேண்டுமா, நமது வாழ்வுக்கு தேவையானது எதெல்லாம் என்று நாம் நினைக்கிறோமோ அவற்றை எல்லாவும் ஆண்டவர் தருவார். ஏனெனில் அவர்தான் நமக்கு வாழ்வை தந்தார், நம்மை இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தொடர்ந்துள்ள வாழ்க்கையும் வாழ வைப்பது என்பது அவரது கடமை. ஒரு தந்தைக்கு தெரியும் தனது பிள்ளைகளை பாதுகாப்பது எப்படி என்று. ஆகையால் ஆண்டவர் இயேசு இவ்வாறாக நம்மோடு மொழிந்தார். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 33ஆம் இறை வார்த்தையில், முதலில் ஆண்டவரது அரசையும் அவரது நீதியையும் தேடுங்கள். ஆண்டவரது நீதியும் அரசும் என்பது ஆண்டவர் ஒருவரையே கடவுளாக கொண்டு அவரை மட்டும் தேடி அவரது வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பது. மீண்டும் இயேசு கூறுகிறார், அப்போது மற்றவை அனைத்தும், இந்த உலகத்தினுடைய செல்வம், இந்த உலகத்தினுடைய பொருள், இந்த உலகத்தினுடைய புகழ், இந்த உலகத்தினுடைய அதிகாரம் எல்லாம் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். மேலும் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக மீண்டும் தெளிவுபடுத்துகின்ற ஒரு முக்கியமான காரியம், என்றும் எப்போதும் ஆண்டவரால் நேரடியாக வந்து நம்மோடு பேச முடியாது. ஆகையால் தான் ஆண்டவர் பழைய காலத்தில் இறைவாக்கினர்களை ஏற்படுத்தினார். நம் பல இறைவாக்கினர்களை விவிலியத்திலே வாசிக்கிறோம். நமக்கு தெரிந்த மிகப்பெரிய இறைவாக்கினர்கள் நமக்கு உண்டு. மோசே பெரிய இறைவாக்கினர், எசாயா இறைவாக்கினர் நமக்கு தெரியும், எரேமியா இறைவாக்கினர், எசேக்கியேல் இறைவாக்கினர், தானியேல் என்று பல இறைவாக்கினருடைய பெயர்கள் நமக்கு தெரியும். இந்த எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார், எசேக்கியேலே, நான் உன்னை எனது உரையாளராக, எனக்கு பதிலாக பேசுகின்றவனாக, இறைவாக்கினனாக ஏற்படுத்தி இருக்கிறேன். நான் ஒரு மகனுக்கு ஒரு மகளுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று விரும்புகிற போது, அதாவது நான் தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று விரும்புகிற போது என்று ஆண்டவர் இங்கே சொல்லுவது, மனிதனுடைய தவறுகள் காரணமாக, என்னுடைய உங்களுடைய தவறுகள் காரணமாக உங்களுக்கு எதிராக தெய்வ கோபம், இறைவனுடைய சாபம் அல்லது இறைவனுடைய தண்டனை வர இருக்கிறது என்று ஒரு இறைவாக்கினர் வழியாக சொல்லுகிற போது அவற்றை மக்கள் ஏற்றுக்கொண்டு மனம் மாறினால் ஆண்டவர் அந்த தண்டனை அவர்களுக்கு கொடுக்க மாட்டார். ஆனால் இங்கு இறைவாக்கினன் எடுத்துரைக்கவே இல்லை. மக்கள் மனமாறாமல் அந்த தவறுக்கு தண்டனை பெற்றுக்கொண்டார்கள் என்றால் இறைவாக்கினன் அதற்குரிய தண்டனையை பெறுவான். ஆனால் இறைவாக்குடைய வார்த்தையை கேட்டும் மக்கள் மனமாறாவிட்டால் அவர்கள் அதற்குரிய தண்டனையை பெறுவார்கள் என்று அன்று பழைய ஏற்பாட்டில் எசேக்கியேல் வரையாக ஆண்டவர் சொன்னது இன்று திருச்சபையில் அல்லது இன்றைய உலகத்தில் ஆண்டவர் தனது பின்காமிகளாக இருக்கிற சீடருடைய பின்காமிகளாக இருக்கிற திருச்சபையினுடைய தலைவர்களாக இருக்கிற ஆயர்கள், அவருடைய அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற குருக்கள் வாயிலாக நம்மோடு பேசுவார். குருக்களுடைய எல்லா வார்த்தைகளையும் அவர்கள் பேசுகின்ற காரியங்களையும் கேட்க வேண்டுமோ இல்லையா என்பது நீங்கள் தீர்மானிக்கலாம். ஆனால் இறை வார்த்தையை பகிர்ந்து கொண்டு இறைவனுடைய விருப்பத்திற்காக தேவாலயத்தை பற்றியும் ஆன்மீக காரியங்களை பற்றியும் அருள் அடையாளங்களை பற்றியும் அருட்தந்தையர்களும் ஆயரும் நம்மோடு போதிக்கிற போது அவற்றை ஏற்றுக்கொள்வது நமது கடமை. அவர்கள் வழியாக பேசுவது ஆண்டவர். ஆண்டவர் கூறுகிறார், நீ சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு மக்கள் மனமாறினார்கள் என்றால் நான் அவர்களை தண்டிக்க மாட்டேன். ஆனால் நீ கூறவில்லை என்றால் ஏதாவது ஒரு அருட்தந்தையோ அல்லது ஆயரோ மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமையை, அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய இறை வார்த்தையை, தண்டனையை பற்றி ஆனாலும் சரி வாழ்வை பற்றி ஆனாலும் சரி போதிக்கவில்லை என்றால் அந்த மக்கள் அவர்கள் பாபத்திலேயே மரணத்திற்கு போகிறார்கள் என்றால் அதற்குரிய தண்டனையை குருவுக்கும் ஆயருக்கும் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போது அன்பானவர்களை, உங்களது ஆலயத்தில் உங்களது பங்கு தந்தை ஆலயத்துக்கு வராமல் இருக்கிற உங்களை பார்த்து ஆலயத்துக்கு வாருங்கள் என்றும், நீங்கள் இவ்வாறு குடிபோதையிலும் மது பழக்கத்திலும் அல்லது போதை பழக்கங்களிலெல்லாம் ஈடுபட்டிருப்பது சரியல்ல, நீங்கள் மாற வேண்டும் என்று அவர் கூறுகிற போது இது ஆண்டவர் உங்களுக்கு தருகிற எச்சரிக்கை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த எச்சரிக்கையை ஏற்று மனமாறினீர்கள் என்றால் இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களது வாழ்வை நான் காத்துக்கொள்வேன். ஆனால் மனம் மாறாவிட்டால் நீங்கள் பாவத்திலேயே மடிவீர்கள். அன்பானவர்களே, இனி போதை பழக்கங்களிலும் குடிப்பழக்கங்களிலும் புகைப்பழக்கங்களிலும் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறவர்கள் நினைத்து பார்க்க வேண்டியது, எப்போதும் எல்லா அருட்தந்தையர்களும் என்று எல்லா அருட்தந்தையர்களும் வந்து உங்களோடு சொல்ல மாட்டார்கள் இந்த பழக்கத்திலிருந்து மாறுங்கள் என்று. ஏனெனில் எப்போது ஆண்டவர் பேச சொல்லுகிறாரோ அப்போது மட்டும்தான் அவர்கள் பேசுவார்கள். அப்போது அவர்கள் பேசுவதற்கு காரணம், இதோ ஆண்டவர் தடுக்கி விழச் செய்கின்ற கற்பாறையை உங்களது முன்னால் வைத்திருக்கிறார் என்பது, நாம் விழப்போகிறோம் என்பதை உணர்த்துவதற்காக, அங்கு விழாமல் நம்மை காப்பதற்காகத்தான் இந்த அருட்பணியாளர் வழியாக ஆண்டவர் உங்களோடு சொல்லுகிறார். ஆகையால் அந்த நிமிடத்திலே மனம் மாறுவதற்கு நாம் விரும்ப வேண்டும். மேலும் நாம் இன்று மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் நமக்கு முன்னால் வைத்திருக்கிறது ஒரு இறை அரசு. இந்த திருச்சபை நமக்கு முன்னால் வைத்திருப்பது இறை அரசை சொந்தமாக்குவதற்கான வழிகள்.
இன்றைய வாசகங்கள் 13ஆம் அதிகாரம் 44 முதலுள்ள இறை வார்த்தைகளில் புதையலை கண்டுபிடித்தவனாக இருக்கட்டும், நல்ல விலையுயர்ந்த முத்தை கண்டுபிடித்தவனாகட்டும், இவர்கள் அனைவரும் இறையரசை கண்டுபிடித்தவர்கள். அவர்கள் அதற்காக மற்ற அனைத்தையும் இழந்து விடுகிறார்கள் என்று இதற்கு நல்ல முன்னுதாரணமாக பவுல் இருக்கிறார். பிலிப்பியர்கள் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் பவுல் சொல்லுவார், இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்குவதற்காக நான் எனக்குரிய எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். நாம் இன்று இயேசு கிறிஸ்துவை வேண்டாம் என்று வைத்துவிட்டு இந்த உலகத்தினுடைய பல குப்பைகளை சொந்தமாக்குவதற்கு ஓடிக்கொண்டிருக்கிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், இறை அரசை, இயேசு கிறிஸ்துவை, திருச்சபையை சொந்தமாக்குங்கள். அதுதான் உங்களுக்கு வாழ்வுக்கான வழி. அங்கேதான் இறை அரசு நிறைந்திருக்கிறது, அங்கேதான் அருள் வாழ்வு நிறைந்திருக்கிறது, அங்கேதான் மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது, அங்கேதான் சமாதானம் நிறைந்திருக்கிறது. இறை பக்தியுடையவர்களாக கடவுள் ஒருவரை மட்டும் உண்மையான தெய்வமாக கொண்டு அவரை மட்டும் பணிந்து அவரது குரலுக்கு செவிமடுத்து அவரது வார்த்தைகளை கேட்டு அதன்படியாக நடப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.